குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்ம மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை வந்து உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை வந்து தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு ரெண்டு ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம வந்து ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்போ குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்க வை நிற்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒருத்த ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? ஏ இதானே உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு பதினாறு மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி பன்னெண்டு மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலி.
புத்திசாலித்தனம், இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? துலா ராசி கொட்டி கொடுக்க போகும் குரு எப்படி கொட்டுவாரு? தேள் மாதிரியா? கிடையாது. இந்த உலகத்துல உறவு கொட்டினதை விடவா தேள் கொட்டிட போகுது துளாராசிய? சொந்தக்காரன் கொட்டினதை விடவா துளாராசி ஒருத்தன் கொட்டிட போறான்? பக்கத்துல இருக்கிறவன் நறுக்கு நறுக்குன்னு கொட்டுறானே, அதை விடவா துளாராசிய வந்து தேள் கொட்டிட போகுது? தேள் என்ன, எந்த ஜந்துவும் அந்த அளவுக்கு பெயின் கொடுக்க முடியாது. உறவுகளாலும் நண்பர்களாலும் நெருங்கிய நட்புகளாலும் தொடர்ந்து கொட்டி கொண்டே இருப்பார்கள். அதையெல்லாம் வலியை பொறுத்து கொண்டே போகக்கூடிய துளாராசிக்கு மருந்து போட வருகிறார் குரு பகவான். இதுதான் உண்மை. ஒன்பதாவது வீடு, நைன்த் பிளேஸ். உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு வராரு குரு. அப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய பலம் எப்படி இருக்கும்? நல்லா நினைச்சு பாருங்க. நைன்த் பிளேஸுக்கு வரும்போது ஓடி போற ஒரு விஷயத்தை புடிச்சு நிப்பாட்ட முடியும், தடுக்க முடியும், செதையிற விஷயத்தை சேர்க்க முடியும். யானை பலம்னுவாங்க. யானைக்கே ரெண்டு யானை பலம் இப்ப வரக்கூடிய நேரம். எத்தனை பலம்? ரெண்டு யானை பலம். அப்ப இந்த துளாராசிக்கு குருவினால் சப்போர்ட்டிங் டைம் அப்படின்னு அர்த்தம். Best time. இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார். மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு உங்களை மின்ன வைக்க போகிறார். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொருளாதார சிக்கல்கள் தீரும், பணப்பிரச்சனைகள் தீரும். நீங்க ஒரு கடனையாவது ஒரு இடத்துல வாங்கி அந்த கடன் கிடைக்கும், அதை வாங்கி இன்னொரு கடன் அடைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். உங்களோட கடன் தொந்தரவுகள் விலகும். புதுசா ஒரு கணக்கு போடுவீங்க. புது கணக்குகளை துளாராசி ஆரம்பிக்கக்கூடிய நேரம், பெஸ்ட் பிளானிங் பண்ணக்கூடிய டைம். இதெல்லாம் துளாராசிக்கு இது அருமையான நேரம். தெய்வீக சிந்தனைகள் மேலோங்க நேரம். என்னோட உங்களோட எனர்ஜெட்டிக்கான டைம். உறவுகள் கொடுத்த வலி, பெயின், இதையெல்லாம் மறந்து ஒரு புது வழியில நீங்க ஏற்படக்கூடிய நேரம். ஒன்பதாவது வீடுங்கிறது ஒசந்த இடம். தன்னுடைய ஒழுக்கத்தையும் உயர்வையும் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. ஒரு புது நேர்கோட்டுக்குள்ள வரப்போறீங்க. மத்தவங்க நம்மளை என்ன அளவுக்கு ஐடென்டிபிகேஷன் பண்ண வைக்கணும்னு முடிவு பண்ண போறீங்க.
அதான் இப்ப நேரம். நிறைய டாஸ்க், சும்மா கிடையாது. ஒன்பதாவது இடம் சௌபாகியஸ்தானம், லாபம், உங்களுக்கு நல்ல நிம்மதியை கொடுப்பாரு நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நீங்க ஹெவியா ஒர்க் பண்ணணும். இப்போ ஹெவியா ஒர்க் பண்ணணும். யாரையுமே உங்க சிந்தனையில கொண்டு வரணும். இந்த நிமிஷம் தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ பார்க்கிற என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், துளாராசிக்காரவங்க, இனிமே நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா அந்த முடிவை மத்தவன் அவாய்ட் பண்ண கூடாது, அக்செப்ட் பண்ணணும். அப்படிப்பட்ட முடிவு தான் நீங்க எடுக்கணும். இனிமே ஒரு தடவை ஒருத்தன் அக்செப்ட் பண்ணிட்டானா அவனை உங்க கூட்டணியிலிருந்து விலக்க கூடாது, அவனை உங்க கைக்குள்ளேயே வச்சுக்கணும். நிறைய வாய்ப்புகளை இழந்துட்டீங்க செல்லங்களா, நிறைய பேரை புரிஞ்சிக்காம விட்டுட்டீங்க செல்லங்களா, நிறைய பேர் இதெல்லாம் எங்க நடக்க போகுதுன்னு தெரியாம விட்டுட்டீங்க செல்லங்களா. இப்படி வாய்ப்புகளை இழந்த பிள்ளைங்க நீங்க. இப்ப சொல்றேன், துளாராசிக்காரவங்க சிக்கனாய் உங்ககிட்ட யாரு சிக்கினாலும் அவனை விடக்கூடாது. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்க கை பாவையா மாத்தணும். ஒரு களிமண் கிடைச்சா கூட அழகான பொம்மையா மாத்தக்கூடிய சக்தி மனுஷனுக்கு இருக்குங்க. இருக்கா இல்லையா? அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நம்மளே பிரமிக்கிற அளவுல கொண்டு போக முடியும்ல. இவ்வளவு மூளையை ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். இப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு குரு வேற வராரு. அப்ப எங்க துளாராசிக்காரங்க சும்மா விடுவீங்களா? சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட, சின்ன சித்திரம் கிடைச்சா கூட அதை பெரிய அளவுல நீங்க விற்க முடியுங்க. ஒரு படம் பார்த்தேன், தோழான்னு ஒரு படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா கார்த்திக் சார் நடிச்சிருப்பாரு, நாகார்ஜுன் அவர் நடிச்சிருப்பாரு. ஒரு பெயிண்டிங் விளம்பரம் பார்த்தேன், அந்த ஒரு பெயிண்டிங் சீனு. இவ்வளவு தாங்க வாழ்க்கை. அதை வேணா போய் பாருங்க, அந்த படத்துல அந்த சீன் தெரியும். அது ரெண்டு லட்சமோ என்னமோ அவர் பிரகாஷ்ராஜ் வாங்கிட்டு போவார். அது ஒரு படத்துல ஒரு செய்தி தான், ஆனா அதுல இருக்கிற நுட்பம் இருக்கு பாருங்க. இதுதான் வாழ்க்கை. இப்ப ஒண்ணு இல்லாதத பெரிய அளவுல ஊதி பெருசாக்கி அதில் வியாபாரம் பண்ணணும். இவ்வளவுதான் ஒன்பதாவது இடம். அதை விட்டுட்டு ஒன்பதாவது இடம் தானா வரும், எனக்கு ஈஸியா கிடைக்கும். நமக்கு துளாராசிக்காரவன் ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தாலும் பல பேருக்கு பொறுக்காது. உண்டா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஸ்மைலா கொஞ்சோண்டு நல்லா சூப்பரா ஒரு லேடிஸ் இருக்கீங்க, டூ வீலர்ல சூப்பரா போறீங்க அப்படின்னாலே பல பேருக்கு பிடிக்காது. நீங்க எல்லாம் அந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளையெல்லாம் நீங்க வண்டியில போகும்போது கையில காதுல இந்த நம்ம தலையில எல்லாம் மாட்டிக்கிட்டு வெயில் கொடுமைக்காக போறோம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன் துளாராசிக்கு, நீங்க எல்லாம் எனி டைமே அப்படி போங்க. உங்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்தா கூட உங்களுக்கு எல்லாம் சிரமம் ஏற்படுன்னு அவ்வளவு திருஷ்டி உங்க மேல. பசங்களுக்கும் அப்படிதான் சொல்றேன். கார்ல போற நாங்கெல்லாம் நீங்க என்ன நல்ல கிளாஸ்ல இந்த கவர் ஒட்டிங்க, தப்பு கிடையாது. ஏன்னா துளாராசிக்காரர்களுடைய செய்திகள் செயல்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படிங்க நீங்க மட்டும் இப்படி இருக்கீங்கன்னுவான். நாம கண்ணாடியில பார்த்தா நமக்கே தெரியும், ஏன் ரொம்ப கஷ்டமா இருக்கண்டா, ரொம்ப வருத்தமா இருக்கண்டா, அழகு போயிடுச்சுடான்னு. அங்கேருந்து வருவான் ஒருத்தவன், சார் உங்க நிறமுடி சூப்பரா இருக்கு சார் அப்படின்னுவான். எது இந்த நிறமுடி, இதுக்காக நான் எவ்வளவுதான் செலவு பண்ணிட்டு இருக்கேன்டா, இந்த நிறைய மறைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன், என்னடா இப்படி சொல்றாரே நினைப்போம். ஆனா அதையும் சொல்ல தெரியாது. இதுதான் துளாராசி.
நீங்க எது செஞ்சாலும் மத்தவங்களுக்கு அழகா தெரியும், கலையா தெரியும், உங்களுக்கு மட்டும் உண்மை தெரியும். சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. இப்படிதான் ஒன்பதாம் இடத்தை டிராவல் பண்ணணும். இது ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுலயும் இந்த டிராவல் தான் நடக்க போகுது. ஆனா அதுல ஒரு சௌகரியம் இருக்கு. ஒன்பதுல குரு வரும் பொழுது நம்ம ஒரு புது கோட்பாடுகளையும் புது திட்டமிடுதல்களையும் நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா சக்சஸ். உங்களை இப்ப முன் உதாரணமா காட்டக்கூடிய நேரம். என்னைக்குமே நீங்க முன் உதாரணம் தான். அதுல இப்ப அதிகமான முன் உதாரணமா காட்டும் போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுது. பணப்பெருக்கம் அதிகமாக போகுது. வரலாறு காணாத வெற்றி கிடைக்க போகுது. வரலாறு காணாத மழை தான் வருதுன்னு வானிலையில சொல்லுவாங்க. நான் சொல்ற அதே வானிலையை வச்சு வரலாறு காணாத வெற்றியை துளாராசி பெறப்போகிறது. கொடுக்க போறார், கொட்டி கொடுக்க போறார் துளாராசிக்கு குரு பகவான். ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், மாத்தி யோசிக்கணும். அது என்னங்க மாத்தி யோசிக்கிறது? என்னைக்குமே டிசிப்ளின்ங்கிறத இன்னொருத்தவனை பார்த்து கத்துக்கிறது கிடையாது. என்னைய பார்த்து இன்னொருத்தவன் கத்துக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அங்கதான் டிசிப்ளின் ஆரம்பமாகுது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு நடிகர் ருத்ராட்ச கொட்டை போட்டா நான் போட்டுக்கணும், ஒரு ஒருத்தவங்க பெரிய விளம்பரத்துல ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நான் இப்படி நடந்துக்கணுங்கிறது டிசிப்ளின்ல ஆரம்பம் கிடையாது. நான் இதை செஞ்சா என் பக்கத்துல உள்ளவன் ஒண்ணு செய்யணும், என்னைய பார்த்து அவன் ஃபாலோ பண்ணணும், நான் வாங்கியிருக்கிற காரை பார்த்து அவன் வாங்கணும், நான் ஹேர் ஸ்டைலை பார்த்து அவன் செய்யணும்னு என்னைக்கு நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு டிசிப்ளின் ஆரம்பிக்குது. சோ துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வந்துட்டாரு. இந்த ஒன்பதாவது வீட்டோடைய குரு உங்களை உயர்த்த போறாரு. உங்களை பார்த்து மத்தவங்க சந்தோஷம் அடைய போறாங்க. உங்க வாழ்க்கை உயர போகுது. நீங்க நடக்கிற நிகழ்ச்சி எல்லாம் புதுசா இருக்கும். மத்தவங்க எல்லாம் குறை சொல்லட்டும், கவலைப்படாதீங்க, கேர் பண்ணாதீங்க. நீங்க ஹேரையே கேர் பண்ணாதவங்க மத்தவங்களுடைய வாய்ஸையா கேர் பண்ண போறீங்க? புரியுதா? நீங்க எல்லாம் மழைய கண்டிப்பா கொண்டு வந்துடுவீங்க. நான் சொல்றது அந்த மழை மட்டும் இல்ல, மலை மவுண்டன், அதை ஒட்டச்சி அதிலிருந்து நீங்க நீங்க தங்கத்தை எடுக்கக்கூடியவங்க, வைரத்தை எடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட தங்கங்கள் துளாராசி. இது அருமையான நேரம், மாத்தி யோசிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை பார்த்து மத்தவங்க ஒரு செய்தி செய்யணும். இப்ப இந்த நேரத்துல உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நீ எல்லாம் ஏன் இப்படி பண்ண, நீ ஏன் வேஸ்டா செலவு பண்ண, ஏன் தண்டமா பண்ண அப்படின்னு பல பேர் பல கிரிட்டிசிசம் பண்ணிருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வரும் பொழுது இதை கூட நம்மளால பண்ண முடியலையே, என்ன யோசிக்கிறான் துளாராசிக்காரன், இவ்வளவு நல்லா யோசிக்கிறானே, இந்த ட்ரெஸ் எங்க வாங்கினாக்க, உங்களை பார்த்து பொறாமப்பட போறாங்க. ஆமா, நல்லதுதான் குரு கொடுக்கிறார், கெட்டதை கொடுக்கல. குருவை வழங்குங்க. முக்கியமா குரு தட்சிணாமூர்த்தி அதிகமா வணங்குங்க. நவகிரகத்துல இருக்க குருவுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு வரப்போறார் இல்லையா, இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக ஒரு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.